வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரகலய போராட்டத்தின் பின்னணியில் ரணில் என்கிறார் நாமல் ராஜபக்ச. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை முற்றாக இல்லாதொழிக்க வேண்டும், சிவில் சமூக பிரதிநிதிகள் வேண்டுகோள். மொட்டுவிலிருந்து மேலும் 17 பேர் ரணிலுக்கு ஆதரவு. அமைச்சராகிறார் எலான் மஸ்க், டிரம்பின் பரபரப்பு அறிவிப்பு.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். அரகலய போராட்டத்தை நிர்மாணித்தவர்களில் ஜனாதிபதி ரணிலும் ஒருவர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறைமை மாற்றத்தை கோரி போராடிய இளைஞர்கள் இன்னும் வீதியிலேயே இருக்கிறார்கள். அரகலயவில் ஈடுபட்ட ஒரு பிரிவினர் ரணில் விக்ரமசிங்கவுடன் தொடர்புபட்டிருக்கிறார்கள். அவரது செயற்பாடுகளை பார்க்கும்போது அவரும் அரகலய போராட்டத்தின் சூத்திரதாரிகளில் ஒருவர் எனவே நிரூபணமாகிறது என நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்களுக்காக செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் இருக்கின்றது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புதிய நாடாளுமன்றத்தின் ஒரு வருட காலத்திற்குள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் உறுதிமொழி அளிக்க வேண்டும் என சிவில் சமூகத்தின் பிரதிநிதிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். 2024 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் புதிய நாடாளுமன்றத்தின் ஒரு வருட காலத்தில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவோம் என்ற உறுதியான பகிரங்கமான உறுதிமொழியை வழங்கவே வேண்டும் என சிவில் சமூக பிரதிநிதிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
1978ஆம் ஆண்டின் அரசமைப்பின் 48 வருடகால செயற்பாட்டின் அனுபவங்கள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை ஏற்படுத்தப்பட்ட நோக்கத்தை அது நிறைவேற்றவில்லை என்பதை வெளிப்படுத்தியுள்ளது என சிவில் சமூகத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். நிறைவேற்று அதிகார பொருளாதாரத்தின் மீது புறக்கணிக்கத்தக்க தாக்கத்தினையே ஏற்படுத்தியுள்ளது. இன மோதலை துரிதப்படுத்தியதன் மூலம் எங்கள் அரசியலமைப்பு முறையை அடிக்கடி நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒன்றாக மாற்றியதன் மூலமும் அது சமாதானத்திற்கும் ஸ்திரத்தன்மைக்கும் கடும் பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளது என அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். போதிய பொறுப்புக்குரலின்மை காணப்படுவதாலும் பதிலளிக்கும் தன்மை இல்லாமையினாலும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை இந்த விரும்பத்தகாத விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் அர்த்தபூர்வமான மாற்ற முடியாத மீள ஜனநாயக மயப்படுத்தலுக்கு இதுவே மிக முக்கியமானதொரு சீர்திருத்தம் என நாங்கள் நம்புகிறோம் என அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். குற்றவாளிகளை பிடிப்பதற்கு நாட்டில் தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பு போதாது என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். கொழும்பில் சமூக வலைதளங்களில் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மேலதிகமாக இருக்கின்ற அரச பணியாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் வேலைத்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் அரசு துறையில் தேவைக்கு அதிகமான ஊழியர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தொழிலிருந்து அகற்றினால் அவர்களுக்கு வருமானம் பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். பங்களாதேஷில் நடந்ததைப் போல போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். அப்படி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. அவர்களையும் உள்வாங்கிக் கொண்டு நாம் பயணிக்க வேண்டும். அதற்கான வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கு தபால் மூலம் வாக்களிப்பதற்காக மொத்தம் 7,36,589 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இந்த விண்ணப்பங்களில் 24,268 பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இவர்களில் 7,12,321 பேர் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர்கள் 17 பேர் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கு ஆதரவளித்து அவருடன் இணைந்து கொண்டுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் உபத்தலைவர் அகிலவிராஜ் காரியவசத்துடனான சந்திப்பின் பின்னர் அவர்கள் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு ranil wickremesingheவின் வெற்றிக்காக தம்மை அர்ப்பணிப்பதாக பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய மாவட்ட அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்கள் ஜனாதிபதி ranil wickremesinghe தலைமையில் நேற்று கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் இடம்பெற்றது. அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளர்களாக இசாக் ரஹ்மான் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான பி ஹெரிசன், WP Ekanayake கடிதங்களை பெற்றுக் கொண்டனர். அத்துடன் முன்னர் ஜாதிக ஹெல உறுமயவை பிரதிநிதித்துவப்படுத்தி நிசாந்த ஸ்ரீ வர்ணசிங்கவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாந்த முத்து ஹெட்டிகம காலி மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதுடன் கட்சியின் சிரேஷ்டர்களின் பங்களிப்புடன் 295 பேருக்கு மாவட்ட மற்றும் பிராந்திய அமைப்பாளர் பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அரசியல் உயர்பீட உறுப்புரிமையிலிருந்தும் பிரதி தலைவர் பதவியிலிருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் HMM Haris நீக்கப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற ஆதரித்து பிரச்சாரம் செய்ய கட்சி மேற்கொண்ட தீர்மானத்திற்கு அமைய செயற்பட தவறியமைக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இதற்கான கடிதம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசால் நாடாளுமன்ற உறுப்பினர் HMM ஹரிஸுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அக்கட்சி குறிப்பிட்டுள்ளது. தமது அரசாங்கத்தின் கீழ் சட்டத்தை உரிய வகையில் நடைமுறைப்படுத்தி போதைப் பொருளை முற்றாக ஒழிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மீரிகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருள் பாடசாலை கட்டமைப்பை ஆதிக்கத்திற்கு உட்படுத்தியுள்ளது. அரசாங்கத்திற்கு புள்ளிகளை பெற்றுக்கொள்கின்ற கண்காட்சிக்குரிய வேலை திட்டங்களிலேயே அரசாங்கம் செயற்படுகிறது. நாட்டின் முக்கியஸ்தர்களுடன் போதைப்பொருள் விநியோகஸ்தர்கள் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். போதைப் பொருட்களை இல்லாது ஒழிப்பதற்காக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் தமது அரசாங்கத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். தனது நிர்வாகத்தின் கீழ் ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மரியாதை மற்றும் நீதியை பெற்றுத் தருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்ட ஆயர் டொன் நோர்வர்ட் மார்சல் அவரை சந்தித்த போதே அவர் இந்த உறுதிமொழியை வழங்கினார். மேலும் இந்த தாக்குதலில் தற்போதைய அரசாங்கத்தின் தலையீடு குறித்து தனது கவலையை வெளிப்படுத்திய அவர், இதுவரை வெளிவந்துள்ள உண்மைகளின்படி உண்மையில் அரசாங்கத்தை கைப்பற்றியவர்கள் ஈஸ்டர் தாக்குதலுக்கு திட்டமிட்டவர்களா என்ற நியாயமான சந்தேகம் மக்களுக்கு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தாக்குதலை திட்டமிட்டு தாக்குதலுக்கு தயாரானவர்கள் தாக்குபவர்களை ஒருபோதும் தண்டிக்க மாட்டார்கள் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தாக்குதலுடன் தொடர்பில்லாதவர்கள் மட்டுமே நீதி வழங்க முடியும் என மேலும் அவர் தெரிவித்துள்ளார். மத தலைவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு தமது கட்சி கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக உறுதியளித்துள்ளார். நாங்கள் உத்தரவாதம் செய்கிறோம், நாங்கள் இதை தீர்ப்போம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் நியாயம் செய்வோம் என்று அவர் மேலும் உறுதியளித்துள்ளார். நாட்டில் அநீதி இழைத்தவர்கள், கொடூரமாக செயற்பட்டவர்கள் மற்றும் ஜனாசாக்களை எரித்தவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கைகோர்த்துள்ளதன் காரணமாகவே தங்களது ஆதரவை அவர் இழந்தார் என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மன்னார் முசலியில் நேற்று மாலை இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு 27 அங்குலம் நீளமானது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் அரசு அச்சகத்தில் பாதுகாப்புடன் இடம்பெற்று வருவதாகவும் அரசு அலுவலகங்களுக்கு அஞ்சல் வாக்குச்சீட்டுகளின் விநியோகம் எதிர்வரும் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வாக்காளர் அட்டைகளில் அச்சிடல் பணிகள் இடம்பெற்று வருவதுடன் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் இருந்து வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போது தேர்தல் வன்முறைகள் குறைந்த மட்டத்திலேயே இடம்பெறுகின்றன என குறிப்பிட்ட அவர் இந்த சூழ்நிலையை தொடர்ந்து பேண உதவுமாறு அனைத்து வேட்பாளர்களிடமும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள். சீனாவில் ஏற்பட்ட கேமி சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட 50 பேர் பலியானதுடன் 15 பேர் காணாமல் போயுள்ளனர். சீனா ஹூனான் மாகாணத்தில் கேமி சூறாவளி ஏற்பட்டுள்ளது. இதில் 1700க்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த பகுதியில் தொடர்ந்து மழை அதிகரித்துள்ளதால் 23,500க்கும் அதிகமானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதியில் தொடர்ந்து மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் தான் வெற்றி பெற்றால் எலான் மஸ்கிற்கு அமைச்சர் பதவி வழங்குவேன் என டொனால்டு ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக டொனால்டு ட்ரம்பும் ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸும் போட்டியிடுகின்றனர். வேட்பாளர்கள் இருவரும் அடுத்தடுத்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தலில் தான் வெற்றி பெற்றால் எலான் மஸ்கிற்கு அமைச்சரவையில் ஒரு பதவியையோ அல்லது வெள்ளை மாளிகை ஆலோசகர் பதவியையோ ஏற்றுக்கொள்ள வலியுறுத்துவேன் என்று தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை மாத்திரமின்றி உலகம் முழுவதும் வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் தமிழக மாநகர போக்குவரத்து துறை zero is good என்ற முயற்சியில் இறங்கியுள்ளனர். ஆகஸ்ட் 26ஆம் தேதியை சென்னைக்கு விபத்தில்லாத நாளாக கொடுக்க போக்குவரத்து துறை முடிவெடுத்துள்ளது. இந்நிலையில் zero is good பிரச்சாரத்திற்கு IPL அணிகளில் ஒன்றான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரர்கள் இது தொடர்பான விழிப்புணர்வு காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள்.
மலேசியாவில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாவது ICC 19 வயதுக்குட்பட்ட மகளிருக்கான T20 உலக கிண்ண தொடருக்கான போட்டி அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. போட்டிகள் 2025 ஜனவரி 18ஆம் தேதி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி வரை மலேசியாவில் நடைபெறவுள்ளது. ICC நடாத்தும் மகளிருக்கான போட்டித் தொடரொன்றை மலேசியா நடத்துவது இதுவே முதல் முறையாகும். தென் பசிபிக் பெருங்கடலில் இருக்கும் தீவுகளில் ஒன்றான சமோவா தீவுகள் முதல் முறையாக கிரிக்கெட் உலக கிண்ண தொடரில் விளையாட உள்ளது. மொத்தம் 16 அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டியில் தற்போது 14 அணிகள் இறுதியாகியுள்ளன. இன்னும் 2 அணிகள் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய தகுதிச் சுற்று வாயிலாக இணைய உள்ளன. எனவே 16 அணிகளும் 4 பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் 6 சுற்றுக்கு முன்னேறும். இதன்படி குழு ஏயில் நடப்பு சாம்பியன் இந்தியா, மலேசியா, இலங்கை, மேற்கிந்திய தீவுகள் ஆகிய அணிகளும், குழு பியில் இங்கிலாந்து, அயர்லாந்து, பாகிஸ்தான், ஐக்கிய அமெரிக்கா ஆகிய அணிகளும், குழு சியில் தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து, சமோவா தீவுகள், ஆப்பிரிக்கா தகுதி சுற்று அணி ஆகிய அணிகளும், குழு டியில் ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், ஸ்காட்லாந்து, ஆசிய தகுதி சுற்று ஆகிய அணிகளும் இடம்பெறவுள்ளன. இலங்கை அணி தனது முதல் லீக் ஆட்டத்தில் மலேசியாவை ஜனவரி 19ஆம் தேதி எதிர்கொள்ள உள்ளது. தொடர்ந்து 21ஆம் தேதி மேற்கிந்திய தீவுகளுடனும் 23ஆம் தேதி இந்தியாவுடனும் மோத உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேற்கிந்திய தீவுகள் அணியுடனான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை கைப்பற்றிய தென்னாப்பிரிக்க அணி அந்த அணிக்கு எதிராக தொடர்ச்சியான 10வது தொடரை கைப்பற்றியுள்ளது. இதன் மூலம் 147 ஆண்டுகால டெஸ்ட் வரலாற்றில் குறிப்பிட்ட ஒரு அணிக்கு எதிராக 10 தொடர்களை தொடர்ச்சியாக கைப்பற்றிய முதல் அணி என்ற உலக சாதனையை தென்னாப்பிரிக்கா படைத்துள்ளது. இதற்கடுத்த இடத்தில் இதே மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா தலா 9 வெற்றிகளுடன் உள்ளன. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை 6:25 எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.